Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு உங்களுக்கே தெரியும், anthiyur சந்தையில் தாங்க இருக்கோம். ஒன்றும் போகல. ஏன்னா ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு விஷயமும் சொல்லியிருப்போம். அதில் வந்து சேரட் வண்டியை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா வந்து இதெல்லாம் ரேக்கா ரேஸ்லாம் வந்து பண்ணுவாங்க. நேரத்தை வீணாக்காத அடிக்கிற வேலுக்கு வந்து தம்பி வந்து பதில் சொல்றதா காத்திருக்காரு. தம்பி, உங்க பேர் என்ன தம்பி?
நான் என் பேர் விஷ்ணு.
விஷ்ணு. விஷ்ணு, இந்த சேரட் மாதிரி இருக்கிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் பேனல்ல இருக்கு. ஆனா கொஞ்சம் பழைய வண்டி மாதிரி இருக்கு. நீங்க வாங்கி விற்கிறீங்களா எப்படி வைக்கிறீங்க?
நாங்கள் வாங்கினோம்.
வாங்கணும். எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நான் ஒன்று ஐம்பதுக்கு வாங்கினோம்.
சரி ஓகேப்பா. எவ்வளவு வந்தா கொடுத்துடலாம்?
நான் ஒன்று ஐம்பது வந்து கொடுத்துடலாம்.
ஒண்ணு வந்து ஒண்ணு எண்பது வந்தா கொடுத்துடலாம். சரி ஓகேப்பா. இது குதிரை கட்டலாமா இல்ல வந்து மாடு அந்த மாதிரி கட்டிக்கலாமா?
நான் குதிரை போடலாம், ஒரு குதிரையும் போடலாம், ரெண்டு குதிரையும் போடலாம்.
குதிரை கட்டிக்கலாம். சூப்பர். ஒண்ணு போடலாம், ரெண்டு போடலாம். சரி தம்பி சொன்ன மாதிரி ஒரு குதிரை இல்ல ரெண்டு குதிரை போடலாம். தம்பி இந்த வண்டி என்னப்பா கோல்டன் பிளேட் கலர்ல இருக்கு?
நான் இதுவும் அதே மாதிரி வண்டி தானா.
சரிப்பா, ஒன்னு அறுபது வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஒன்று அறுபது வருது.
இல்ல வந்து நேர்ல பேசினா என்ன இன்னும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
ஆ, வாய்ப்பு இருக்குதுண்ணா.
வாய்ப்பு இருக்குது. சரி தம்பி. அப்படியே அடுத்தடுத்த வண்டி என்ன ஒரே மாதிரி இருக்கு. ஒரு சில வண்டி வந்து பலகை வந்து பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு பலகை வந்து ஒரே மாதிரி இருக்கு. இந்த வந்து எதுல செஞ்சிருக்காங்க? இந்த உட்டு இது வந்து தேக்குல செஞ்சிருக்காங்க.
அது தேக்கு.
இந்த கைப்பிடிலாம் வந்து எப்பவுமே பிடுங்காது இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, பிடுங்காதுண்ணா.
சரிப்பா, அந்த சீட்டு வந்து எதுல செஞ்சிருக்காங்க? குஷன் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
நான் வந்து தர்மாக்கோல்.
தர்மாகோலா இது? சரி சூப்பர்ப்பா, நல்லா தான் இருக்கு. சரி, இந்த விலை வண்டி வந்து எவ்வளவு ரேட் வந்து கொடுத்துடலாம்?
நான் ஒன்று முப்பத்தி வந்து கொடுத்துடலாம்.
ஒன்று முப்பது வந்து கொடுத்துடலாம். இதுல இதுல என்ன கம்மி பண்ண முடியுமா இல்லை எப்படி? அது இதுலயும் கம்மி பண்ணிக்கலாம்.
நான் இதுலேயே கம்மி பண்ணிக்கலாம்.
சரி ரைட்டுப்பா. இப்ப இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வண்டி அதே மாதிரிதான் இருக்கு. நாலு இல்ல, ஒரு ஏழு எட்டு வண்டி இருக்கு.
ம்,
இப்ப இதுல வந்து எவ்வளவு போகும்னு நினைக்கிறேன்?
நான் அதே விலை தான், ஒன்று முப்பது.
அதே விலை. நீங்க வந்து ஒரு ஏழு பேர் வந்தாலும் சரி, அஞ்சு பேர் வந்தாலும் சரி, நீங்க ஒரே விலை கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ
சரி ஓகே. இது வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் தாங்கும் இந்த கட்டை?
ஆ இது எத்தனை ஒரு நூறு வருஷம்னாலும் இது தாங்கும்.
நூறு வருஷம் வரைக்கும் தாங்கும். உங்களுக்கு வயசு எவ்வளவு? தம்பி சொல்றாரு நூறு வருஷம் வரைக்கும் தாங்குன்னு சொல்லி. உங்க வயசு எவ்வளவு தம்பி?
நான் வயசு பத்து வயசு.
பத்து வயசு. எத்தனை படிக்கிறீங்க?
நான் அஞ்சாவது படிக்கிறேன்.
அஞ்சாவது படிக்கிறீங்க. நீங்க ஸ்கூல் லீவ் போட்டு வந்துட்டீங்களா?
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்பாவுக்கு வந்து ஹெல்ப்பா இருக்கலாம், தாத்தாக்கு வந்து ஹெல்ப்பா இருக்கலாம்னு சொல்லி தம்பி வந்து வந்திருக்காரு. தம்பி இது என்ன தம்பி, எந்த வண்டி என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு?
அதாவது நாலாள் பற்ற நாலாள் நாலாள் பற்ற.
நாலு பற்றையா? நாலாவது பற்றை. நாலு பேர் உட்காந்து போலாமா இதுல?
ஆ ஓகே ஓகே.
என்ன மாதிரி குண்டாகிறவங்க தாராளமா போடலாமா?
ஆ உட்காரலாம்,
தப்பு இல்லையா? தூக்கி பார்க்கலாமா?
தூக்கலாமா?
ஏய் சிம்பிளா இருக்குப்பா, நானே வச்சு இழுத்துக்கலாம் மாட்டேங்குது. ரைட்டு. சரி, இதுல வந்து எப்படி குதிரையா மாடா?
நான் குதிரை.
குதிரை தான். ஒரு குதிரை ரெண்டு குதிரை? ஏன்னா உங்கள்கிட்ட வந்து வித்தியாசமா கேட்கணும், அப்பதான் நீ கரெக்டா சொல்லுவேன். ஆ ஒன்னா ரெண்டாடா?
நான் ஒன்று.
ஒண்ணு. சரி, இது என்ன வரிசையா வந்து ரெண்டு வண்டி மட்டும் இதே மாதிரி இருக்குது?
அண்ணா ஆமாம், இது வந்து இந்த மட்டை குதிரை போகிறது, போனி குதிரை.
ஆமாவா? போனி குதிரை,
பெரிய குதிரைக்கும் போட்டுக்கலாம்.
பெரிய குதிரையும் போட்டுக்கலாம். அப்பா சைட்ல இருந்து எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. சூப்பர், அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க எதுக்கு அந்த மாதிரி வச்சிருக்காங்க?
நான் வந்து குதிரை உதை குதிரைன்னு வச்சுக்கிறாங்க.
உதைக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த வண்டியோட ஸ்பெஷல் என்னப்பா?
ஆ இது வந்து ஸ்பாஞ்சு தேக்கு இது வைக்கிறதே இது ஸ்பெஷல்.
ஓகே சரி சரி ஓகே. தம்பி சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாஞ்சு தேக்கு எல்லாம் உண்மையான வச்சுட்டாங்க. குதிரை உதைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ஆ ஓகே.
நான் இது நாலாவது பட்டு தான்.
சரி தம்பி, இது ரெண்டு வண்டி ஒரே மாதிரி இருக்குது.
நான் இல்லைண்ணா, இது கொஞ்சம் பா பெருசு.
ஓ இது பெருசு. சரி என்னப்பா அதுல ஏதோ சூட் கேஸ் மாதிரி இருக்க மாட்டேங்குது. எங்க ஏறி பார்க்கலாம், ஏறி ஓபன் பண்ண பார்க்கலாம் சூட் கேஸ்.
வேணாம் சார், வாங்க உள்ள வந்து பாருங்க.
நான் இதில் வந்து எதுவும் வச்சுக்கலாம்ண்ணா,
அந்த சூட்கேஸ உள்ள வந்து பொக்கிஷமே வச்சுக்கலாமா?
எது ஒன்று வச்சுக்கலாம்.
எது வேணா வச்சுக்கலாம். பாக்கெட் டைரி மாதிரி பாக்கெட் வண்டி.
ஆ
சரிப்பா, சூப்பர்ப்பா, க்ளோஸ் பண்ணிட்டோம்ப்பா. இது வந்து எவ்வளவு நாம்பா கொடுக்கலாம்? கொடுக்கலாம்.
நான் ஒன்று முப்பதுன்னா சொல்லலாம்.
இது வந்து ஸ்பான்ச்சா இல்ல வந்து இதாப்பா? ஸ்பான்ச்சு தான். ஒண்ணு எவ்வளவு ரேட்னா கொடுக்கலாம்?
ஆ நான் ஒன்று முப்பதுண்ணா.
ஒண்ணு முப்பது. இதுலயும் வந்து என்ன குறைக்கிறது உண்டா? வாய்ப்பு இருக்குதா?
ஆ வாய்ப்பு இருக்குது.
நேர்ல வந்து எல்லாமே உண்டுன்ற. சரி ஓகே. எந்த வண்டி?
நான் இதே அதே வண்டி தான் ஒன்று முப்பது.
இதே சேம் தான், அதே தான். சரிப்பா, இதுல என்ன வித்தியாசம்? இதுல என்ன இருக்குது வித்தியாசமா? நல்லா கொஞ்சம் அகலமா இருக்கிற மாதிரி தான். மூணு ஒரே வண்டி மாதிரி தான் இருக்குது.
நான் ஒரே வண்டி தான், ஒரே வண்டி தான்.
என்னப்பா? ஒரே வண்டி தான், மூணு ஒரே வண்டி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு சில தாள் வந்து அந்த அச்சாணிலாம் உளுந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இப்போ வந்து அச்சாணிலாம் போறது இல்லையா? நம்ம
நான் இப்போ அச்சாங்க கட்ட வண்டிக்கு மட்டும் தான் அச்சான்.
கட்ட வண்டி தான் அச்சாணிங்க, நோட் பண்ணிக்கோங்க நேர்களே. கட்ட வண்டிக்கு மட்டும் தான் அச்சாணி. தம்பி சொல்ற மாதிரி.
இதுக்கெல்லாம் பேரிங்ண்ணா, இதுக்கெல்லாம் பேரிங்.
எதுப்பா பேரிங்க?
நான் இது வந்து உரிமை குரல் வண்டி, எம்ஜிஆர் வண்டி.
ஓ, இப்படி வச்சு இப்படி ஓட்டலாமா?
நான் இல்லை, நான் எம்ஜிஆர்ல வந்தது உரிமை குரல் பாரு.
எம்ஜிஆர் வந்து இந்த வண்டியில வந்தாரு. உரிமை குரல்ல வந்த படத்துல வந்து இந்த வண்டியில யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வர. இதே வண்டியா இல்ல இதே மாதிரி இருக்கிற வேற வண்டியா?
ஆ இதே வண்டி.
இதே வண்டி. சரி, தம்பி சொல்றது வந்து என்னன்னா மாடலை வந்து மாத்தி சொல்லிட்டாரு. அவங்க அப்பா சைக் பண்ணிட்டாரு, மாடல் ராடே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எவ்வளவு நாள் கொடுத்துடலாம்?
நான் அறுபதுனா எழுபதுனா கொடுத்தாரு.
எழுபதுனா கொடுத்துடலாம். சரிப்பா, மத்த வண்டிக்கு வந்து அந்த மாதிரி வந்து பெட்லாம் இருக்கிறதுனால வந்து ஒன்னு ஒண்ணு முப்பது ஒண்ணு நாற்பது சொன்னீங்க. இது வந்து மேல வந்து இருக்குது.
ஆமா, இது எம்ஜிஆர் அது மாதிரி போகிற மாதிரி.
எம்ஜிஆர் போற மாதிரின்னு. சரி சூப்பர், எம்ஜிஆரே வர வச்ச மாதிரி தான் அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறாரு. தம்பி, மத்ததுல ஹேண்டிலோட இந்த ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டிசா இருக்குது.
அது வந்து போனி குதிரைக்கு போடுறது, மட்டை குதிரை.
ஓ, சின்ன குதிரைகளா இருக்கு. அந்த மாதிரி நாட்டு குதிரைங்க வகையை சேர்ந்தது.
ஆ
சரி தம்பி, இதுக்கு எவ்வளவு ரேட் சொல்லுவீங்க?
நான் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லுது.
நாற்பத்தஞ்சாயிரம். சரி, இப்ப நீங்க பணம் வந்து அக்கௌண்ட்ல போட்டு விட்டா எந்த ஒரு அனுப்பிச்சு விடுவீங்க?
நான் ஏத்திப்பில் போட்டுட்டு
ஏடிபிலே போட்டு விட்டுறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? சக்கரத்துல பாட் பண்ணா கழட்டி போடுவீங்களா இல்லை எப்படி? அது அப்படியே ஏற்றி விட்டுறீங்களா?
அப்படியே வச்சுக்கிட்டோம்.
சரி சூப்பர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது மூலியமா தம்பி என்ன சொல்றாரு, நாங்க கொரியரும் பண்ணி கொடுக்குறோம், நீங்க வந்து தாராளமா அக்கௌண்ட்ல பணம் போடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. நீங்க நேர்ல வந்து பார்த்தாலும் சரி, இல்ல தம்பி சொல்ற மாதிரி வந்து வீடியோல வந்து பார்த்து இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லி சொன்னாலும் சரி, தம்பி வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சு விட்ருவார். தம்பினா அவன் டேடி வந்து பண்ணுவாரு. ஒரு சின்ன அண்ணா, ஒரு பெரிய அண்ணன். தம்பி இந்த வண்டி என்னப்பா ரொம்ப நீட்டா இருக்குது,
நான் இது வந்து ரேஸுக்கு போகிறது.
ரேஸுக்கு போறதா? இதான் வந்து ரேக்கால் ரேஸ்ன்றதா?
ஆமாண்ணா.
இதுல எத்தனை பேர் போடுவாங்க?
நான் குதிரை இல்லை, மாடு.
ஓ, மாடு ரேக்கால் ரேஸ், ரெண்டு மாடு ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தா ஜோ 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 ஜோன்னு அந்த மாதிரி.
ஆ
எவ்வளோ இந்த?
எவ்வளவு வேணா கொடுத்துடலாம்.
ஆ தொண்ணூறு.
தொண்ணூறு வேணா கொடுத்துடலாம். தொண்ணூறாயிரம் ரூபாய் ஐயா, ஏதோ பார்த்து பேசி இது பண்ணிக்கிறாங்க. வா பாப்பலாம். அந்த வண்டிக்கு வேலைக்கு போறீங்களா தம்பி? இந்த வண்டி
அது வந்து ஒத்த மாட்டு வண்டி, ஒரே மாடு.
ஒத்த மாட்டு வண்டி, ஒரே மாடு தான். ஐயா இப்படி வந்துருங்க, ஒரே நிமிஷம் தப்பா எடுத்து வேணாம். அந்த வண்டி ரேட் பேசுங்க, அண்ணா கிட்ட பேசிக்கலாம். இது எவ்வளவு வந்து தம்பி கொடுப்பீங்க?
நான் ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. ஏதோ கம்மி ஜாஸ்தி உண்டா?
ஆ உண்டு.
உண்டு. சரி ரைட்டு. தம்பி சொல்ற மாதிரி நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே உண்டுங்க. கொரியர்ல நீங்க அனுப்பிச்சு விட சொன்னா நம்ம தம்பி அனுப்பிச்சு விட சொல்றதுக்கு ரெடியா இருக்காரு. எவ்வளவு தம்பி இது ரேட்டு? இது ஃபர்ஸ்ட் பார்த்த வண்டி மாதிரி தான் இருக்கு. இது ரேக்கால் மாடா?
நான் இது புதுசு.
இது புதுசு, அது பழசு.
பழசு.
ஓகே, இது எவ்வளோன்னு கொடுப்பீங்க?
நான் ஒன்று முப்பது.
ஒண்ணு முப்பதுனா கொடுப்பீங்க. சரி ஓகே. இது என்ன கூட்டு குறைச்சல என்ன உண்டா?
என்ன?
கம்மி ஜாஸ்தியா என்ன பேசிக்கலாமா நேர்ல வந்தா?
ஆ
சரி ஓகே. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது?
நான் இது வந்து ஸ்பாஞ்சு, தேக்கு, கிரீஸு,
ஆ அப்புறம் நான் ஒன்று கேட்க மறந்துட்டேன். ஒரு ரெண்டு மூணு வண்டிக்கு முன்னாடி வந்து ஸ்ப்ரிங் போட்டிருந்தீங்க. அது நல்லா வந்து சஸ்பென்ஸ்ல உட்கார்ற மாதிரி ஆக்ஷன்.
ஆக்சன்.
இந்த பிளாட்டினா வண்டியில பானை வச்சு இது பண்ற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா தம்பி? இந்த மாதிரி வந்து நீட் வண்டியிலே வந்து பார்த்தோம்னா அங்க ஒரு வண்டி பார்த்தோம், அது பழசு மாதிரி தெரிஞ்சு இது புதுசு மாதிரி இருக்குது.
அது பழசுண்ணா, அது பழசு, இது புதுசு.
சரி, இப்போ அதே சஸ்பென்ஸ் எல்லாம் இதுக்கு உண்டா?
ஆ உண்டுண்ணா.
உண்டு இதுக்கும். இது எவ்வளவு நம்ம கொடுத்துடலாம்?
நான் ஒன்று முப்பதுனா கொடுத்துர்லாம்.
சார் ரைட்டு வா. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த வருஷம் ஃபுல்லா இருக்குது. ஏன்னா வித்தியாசம் இருக்குதா? குதிரை மாடுற மாதிரி இல்லை வந்து மாடு தானே எல்லாத்துக்குமே?
அண்ணா நம்ம இந்த இந்த வில்லு இங்கே பாருங்க, இது இருக்குது இந்த கை மரம், இது கூட கழட்டிட்டு குதிரை மரம் போட்டுக்கலாம்.
ஆ ஆமாப்பா. ஓ, இது கழட்டி நம்ம குதிரை மாடுமே போட்டுக்கலாம். அப்போ பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்கணும்னா ரெண்டு வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
குதிரையும் போட்டுக்கலாம், மாடும் போட்டுக்கலாம். சூப்பர் சூப்பர்ங்க.
நான் ஒன்று முப்பது தான் இதை கொடுத்துருவோம்.
ஒன்னு முப்பது ஒன்னு முப்பது ஒன்னு முப்பது. சரி, தம்பி சொன்ன மாதிரி ஒன்னு முப்பது வந்து பேசி பாருங்க. அப்படி இல்லைன்னா வந்து தம்பி வந்து குறைச்சி கேட்டாலும் தம்பி கொடுப்பாரு. தம்பி இதுல வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு வண்டியுமே ஒரு மாதிரியா தான் இருக்குது. புது யூஸா போட்டிருக்கீங்க. சூப்பர். கடைசி வண்டி மட்டும் என்ன வித்தியாசமா இருக்குது.
நான் பழசு, நான் இது புதுசு.
அப்புறம் இதுவும் இதுவும் புதுசு. ஓகேப்பா.
நான் இது வந்து பழைய வண்டி, நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணாரி கூட்டிகிட்டு போவோம் அந்த வண்டி.
ஆ நீங்க உங்களுக்கு மட்டும் தான் வச்சிருக்கீங்களா இல்லை எப்படி அது?
நான் எங்களுக்கு மட்டும் வச்சிருந்தோம், இப்போ விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கோம்.
இப்ப விற்கிறதுக்கு என்ன நினைக்கிறீங்க? மனசு வந்து கொடுத்துருவீங்க.
ஆ நான் தொண்ணூறாயிரம்.
சரி, இது எவ்வளவு கொடுப்பீங்க? தொண்ணூறாயிரம். தொண்ணூறாயிரம் எட்டுவாங்க, கரெக்டா வண்டி தள்ளு போங்கன்னு சொல்றேன். தம்பி சொல்றது உண்மைதாங்க. இங்கதான் சிறந்த முறையில வந்து அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கொள்ளுப்பற்ற வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து பழசு பொருள் எட்டுன்னு வந்தாலும் அவங்க வந்து சிறந்த முறையில வந்து செஞ்சு கொடுப்பாங்க. தம்பி பேர் என்னப்பா?
நான் விஷ்ணு.
விஷ்ணு சொல்லி போன் அடிங்க. நம்பர் வந்து கீழே கான்டாக்ட்ல கொடுக்குறோம். அடுத்தடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. அந்த வண்டி வந்து தொண்ணூறாயிரத்துக்கு எண்பதாயிரத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்ப இந்த வண்டி இதே மாதிரி நீட்டா தான் இருக்குது. பழைய வண்டியா புதிய வண்டியா தம்பி?
நான் பழைய வண்டி.
பழைய வண்டி தான். சரி, இது எவ்வளோன்னா கொடுப்பீங்க?
நான் தொண்ணூறுரூவா.
தொண்ணூறு ரூபாய். இப்ப பழைய வண்டி வாங்கணும்னா உடையாது செய்யாது. நீங்க அழகா வந்து பூட்டி வச்சிருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை தானே? நம்பி வரலாம் தானே?
இப்படி வரலாங்க.
நேரடியா நம்பி வாங்க, வெற்றிகரமா வாங்கிட்டு போங்க. இது என்னப்பா வண்டி?
நான் இதே வண்டி தான்.
என்ன வண்டி?
நான் இது வந்து ரேகலா வண்டி ரேஸுக்கு போகிறது.
ரேக்கலா வண்டி வேசுக்குதா? ரெண்டு மாடு.
நான் ரெண்டு மாடு,
சரி தம்பி. தம்பி மூணு வண்டி சேர்த்து எண்பதாயிரமா இல்ல எப்படி தம்பி? இல்ல ஒவ்வொரு வண்டி எண்பதாயிரமா?
ஒவ்வொரு வண்டி தொண்ணூறுரூவா.
ஒவ்வொரு சாரி நானே மாத்தி சொல்றேங்க. ஒவ்வொரு வண்டி வந்து எண்பதாயிரம் ரூபாய் மாத்தி சொல்லிட்டேன். தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரங்க. நீங்க வாங்க, ஏதோ ஒண்ணு முன்ன பின்ன நம்ம பார்த்து பேசிக்கலாம் விவசாயிகளுக்காக. தம்பி இது என்ன தம்பி எம்ஜிஆர் காலத்து வண்டி மாதிரி இங்க ஒரு வண்டி இருக்குதா?
இல்லைண்ணா இது பழைய வண்டிண்ணா.
பழைய வண்டி சீட்லாம் கூட அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல வண்டி இதெல்லாம் தெரியுது பாருங்க.
ஆமாம்,
குஷன் வந்து நல்லா தான் இருக்கு, ஏன் வெயிட்டே தாங்கும். இது எவ்வளவு தம்பி கொடுக்கலாம்?
நான் எழுபத்தஞ்சு சொல்லுது.
எழுபத்தஞ்சு சொல்லலாம். சரி ஓகே தம்பி. இந்த மாட்டு வண்டி எவ்வளவு தம்பி வருது? இது பார்த்தா வந்து ரைஸ் மில்லில் இருக்கிற மாதிரி இருக்குது.
நான் இல்லை டயர் வண்டி.
டயர் வண்டி. இது பேர் டயர் வண்டியா?
நான் பேர் டயர் வண்டி.
நான் வந்து மாட்டு வண்டி தான் நினைச்சேன்.
இந்த குப்பை குப்பல் இருக்கு, மணல் இருக்கு, இது மாதிரி யூஸுக்கு.
ஆ ஆ. இந்த மாதிரி யூஸுக்கு எவ்வளோன்னு வந்தா கொடுத்துடலாம்.
நான் நாற்பத்தஞ்சு நாள் கொடுத்துடலாம்.
ஃபைனல் நாற்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம். சரி ஓகேங்க, நேரில் நாற்பத்தஞ்சுனா கொடுத்துருங்க. ஏன்னா இது நான் விவரத்தால பார்க்கும்போது வந்து அறுபது எண்பது தொண்ணூறு ஒரு லட்சம் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்து பண்ணி தம்பி இந்த வண்டி என்ன தம்பி?
நான் இது வந்து அந்த கூண்டில் அடிச்சுட்டாங்க, கூட்டு வண்டி.
வீட்டு வண்டி மேல வந்து ஒரு வளைய வருங்க. நீங்க பழைய படத்துல பார்த்தா தெரிஞ்சிருக்க. குதிரையா ஒரு மாட்டு வண்டி தம்பி இது?
நான் இது மாட்டு வண்டிண்ணா.
மாட்டு வண்டி. இது எவ்வளவு ரேட்னா கொடுத்துடலாம்?
நான் இது ஐம்பத்தஞ்சு,
ஐம்பத்தஞ்சு பதினேழு. சரி நீங்க வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசிக்கலாம். நான் சொல்ற மாதிரி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாரு.
ஐம்பது ரூபா கொடுக்கலாம்.
ஐம்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது ரூபா. அதுக்கு இல்லைன்னா நீங்க வந்து அவங்க அப்பாட்ட பேசிக்கலாம் பேசிக்கலாம். தம்பி இந்த வண்டி எவ்வளவு ரேட்டு தம்பி வருது?
நான் இது ஐம்பத்தஞ்சு.
இது என்ன தம்பி வித்தியாசமா இருக்குது, குட்டியா இருக்குது. இது
நான் இது சின்ன மாடுக்கும் போட்டுக்கலாம், பெரிய மாடுக்கும் போட்டுக்கலாம்.
ரெண்டு மாடும் போட்டுக்கலாம். நம்ம வந்து காலில் வந்து கையில வந்து இடிக்காது. சரி ஓகே, நல்ல விஷயம். அந்த மாட்டுக்கு வந்து தீவனம்லாம் வந்து அடியில ஒரு பை மாதிரி கட்டிட்டு போவாங்க, அது நாமளே போட்டுக்கணும் வண்டி வாங்கி போயிட்டு.
அது ஆம்பளை போட்டுக்கிறேண்ணா.
சரி ஓகே தம்பி, இந்த வண்டி எவ்வளவு தம்பி வருது?
இதுதான் நான் அதை போடணும்.
சீட்டி அப்படிங்குதா? இப்போ நாம் போட்டுக்கலாம், பிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி தம்பி, இப்போ எவ்வளவு தம்பி சொல்றது இந்த வண்டி?
நான் இது ஐம்பத்தஞ்சு.
இது ஐம்பத்தஞ்சு தான். அது அப்படியே ரவுண்ட் அடிக்கலாமா இல்லை ஜம்ப் பண்ணிட்டா? தம்பி இது வந்து பழைய காலத்துல வந்து நான் பின்னாடி வந்து தொங்கி தொங்கி விளையாடுவேன். ஏன்னா லோடு எடுத்துட்டு போனா இதுதானே மாட்டு வண்டி, அதான் நானும் சொல்றேன்.
இது மாட்டு வண்டிண்ணா.
எவ்வளவு வந்தா கொடுத்துடலாம் பழைய வண்டி?
இது ஐம்பது ரூபா.
ஐநூறு ரூபாய். ஏன் தம்பி பழைய வண்டி தான் இன்னும் குறைச்சி குறைச்சி கொடுக்கலாம் இல்ல?
நான் இது ஐம்பது ரூபா பழைய காலத்து வண்டினாச்சு.
பழைய காலத்து வண்டி எத்தனை வருஷம் வண்டி தம்பி வருது இது?
நான் இது நூறு வருஷம்.
தம்பி இந்த வண்டி எவ்வளவு ஃபைனல் பண்ணலாம்?
இன்னும் நாற்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
சரி ஐம்பது நாற்பத்தஞ்சு வந்துட்டாரு தம்பி. நான் இப்ப ஏறி தாண்டுறேன். இப்படி ஏறி தாண்டா ஒன்னா தானே
ஒன்று
தம்பி? இந்த வண்டி எத்தனை வருஷம் வண்டி? ரொம்ப ரொம்ப பழைய வண்டி மாதிரி அது.
நான் நூறு வருஷம்.
நூறு வருஷமா? என்னடா சொல்ற?
நான்
அங்க பார்த்தா அங்க ஒரு வண்டி நூறு வருஷம், இங்க பார்த்தா இங்க ஒரு வண்டி நூறு வருஷம்.
நாங்க நூறு வருஷம் சொன்னீங்கல்ல, கிண்டல் பண்ணீங்கல்ல, அதான் வண்டி தான் நூறு வருஷம்.
ஆமா ஆமா, அதே வண்டி தேக்கு தானே அது. அப்ப நூறு வருஷம் கன்ஃபார்ம். பாருங்க, நான் ஒரு வண்டி கிண்டல் பண்ண தம்பி, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. தம்பி வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து சவால் விட்டுருக்கிறாப்புல. உண்மையாவே தேக்கு வந்து நூறு வருஷம் இல்லைங்க, இரநூறு வருஷம் கூட தாக்கக்கூடிய, அதாவது தாங்கக்கூடியது ஒரு விஷயமா இருக்கு. நீங்களும் வந்து வாங்கி பயன்பெறுங்க. ஆ ரூபா சல்லாக்குட்டி பாருங்க, என்னவே தாங்குது தம்பி. இந்த வண்டி என்ன தம்பி உள்ள வந்து ஏதோ அந்த காலத்துல வந்து உள்ள ஏதோ ஆஹ் பழைய காலத்து டிவி எல்லாம் பாத்திருக்கியா?
நான் இது கவுத்து கூடு வண்டிண்ணா.
கவுத்து கூடு வண்டி. இதே வண்டி தான் ஒண்ணு சொன்னேன் கவுத்து கூடுல.
ஆ
சரி, இதெல்லாம் எவ்வளவு ஃபைனல் பண்ணிக்கலாம்?
நான் இது ஒண்ணுன்னா கொடுத்துடலாம்.
ஒரு ரூபா.
ஒரு லட்சம்.
அதான் ஒரு ரூபா, ஒரு ரூபாய்.
ஆ ஒரு ரூபா.
ஓகே டீகே. இங்க வந்து எவ்வளவு வந்து சொல்லலாம்?
ஆனா தொண்ணூத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
தொண்ணூத்தஞ்சுனா கொடுக்கலாம். சரி வேற அப்படியே அடுத்த வந்து இதே மாதிரி வண்டி தான் இருக்குது மூணு வண்டியும். அதெல்லாம் எவ்வளவுக்கு போடுறீங்க?
அது ஒரு கிராண்டா இருக்குண்ணா.
அது ஒரு பிராண்டா தம்பி சொல்றோமா? அது ஒரு பிராண்டாங்க. சொல்லுங்க
இது வந்து
சொல்லுங்க சொல்லுங்க.
இது கோபி டாப் வண்டி.
கோபி டாப் வண்டி. சரிப்பா.
இதுல வந்து இந்த கோல்டு சீட்
கோல்டு கவரு. ஆ
அது மாதிரி. இது வந்து ஒன்று முப்பது சொல்லுது.
ஒண்ணு முப்பது சொல்லுது. எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
நான் ஒன்று இருபத்தி
ஒன்னு இருபத்தி நாலு இல்ல ஒன்னு இருபத்தி அஞ்சு இல்ல ஒன்னு இருபத்தி எட்டு வந்தா கொடுத்தலாம். தம்பி வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாப்புல. ஒண்ணு பிரச்சனை இல்லை, வாங்க நேரில் வாங்க பேசிக்கலாம்.
அப்பா தம்பி, இந்த வண்டி என்ன தம்பி முன்ன பார்த்த வண்டி மாதிரி இருக்குது, இதே எவ்வளவு சொல்லுவீங்க?
நான் இது வந்து கூட்டு வண்டி தான்.
கூட்டு வண்டி தான். குதிரையா குதிரையா இதா?
நான் மாடு.
மாடு, ரெண்டு மாடு.
நான் வந்து ரக்ஷன்.
ரெக்ஸன் சூடு வராது உள்ள ஜில்லுன்னு இருக்குது.
ஆ வராது.
சரி ரைட். இது எவ்வளோண்ணா சொல்லுவீங்க?
நான் ஒன்று ஒன்றுனா கொடுத்துடலாம்.
ஒண்ணுன்னா ஃபைனல் பண்ணிக்கலாம். அது அஞ்சு ரூபா ஆறு ரூபா அது குறைக்க மாட்டீங்க. வாய்ப்பு இல்லையா? வாய்ப்பு இல்லைங்க. போலவே இது போகாந்தின்ற மாதிரி தம்பி சொல்றாப்புல. மாடா செல்ல ஜம்ப் பண்ணி வரேன் நானு. அப்பா என்னோட ஃபர்ஸ்ட் ஆகிறான்பா தம்பி. இந்த வண்டியெல்லாம்
நான் இது வந்து ஒன்றரைனா கொடுக்கலாம்.
ஒன்றரை எங்கன்னா அது நிறைய கோலம் ஆகுதா?
நான் அது அந்த காலத்து ஃபேஷன்.
அந்த காலத்து பேசன் தம்பி பாருங்க, வாயிலிருந்து வர்றது வார்த்தை ஃபேஷன். அழகா சொன்னீங்க தம்பி. கண்டிப்பா அந்த வண்டி வாங்குறவங்க வாங்கிக்கலாங்க. நல்லா சோக்கும் இருக்கு, நல்லாவும் நீங்க எடுத்து யூஸ் பண்ணலாம். எவ்வளவு நாள் தம்பி தருவீங்க?
நான் ஒன்று ஒன்று இருபத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஒன்னு இருபத்தஞ்சு ரூபா வாங்கிக்கலாங்க. நான் திருப்பி எதுவுமே பேசல, ஏன்னா வண்டி நல்லா இருக்கு, நான் எதுவுமே சொல்ல விருப்பம் இல்லை. வண்டி சூப்பரா இருக்கு, வாங்கிக்கலாம். தம்பி இந்த வண்டி சொல்லு தம்பி.
நான் இதுவும் கட்ட வண்டி தான்.
கட்ட வண்டி கட்ட வண்டி அது வேணாம், பாட்டா காப்பிரைட்ஸ் போட்டுருவாங்க. இது எவ்வளவு வண்டி கொடுப்பீங்க?
ஐம்பது ரூபா.
இதெல்லாம் வந்து அச்சாணி இருக்கிறது கரெக்டா?
ஆ இதுதான்.
அச்சாணி அச்சாணி சொன்னீங்கன்னா அந்த அச்சாணி இருக்கிற வண்டி வந்து இதுதாங்க. எவ்வளவு நல்லா கொடுக்கலாம்னு சொன்னீங்க?
நான் ஐம்பது ரூபா நந்தா கொடுக்கலாம்.
ஐம்பது ரூபா தாங்க. ஐம்பது ஐம்பது ரூபா தாங்க வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தம்பி, அந்த சின்ன வண்டி குட்டி வண்டி வந்து திருடன்னு ஓடுற வண்டி இருக்குதாங்க.
ஆமாண்ணா, அது அப்புறமா சொல்லிக்கலாம்.
அது சொல்லாத வந்துட்டு பத்தியா அப்பாத்தி சொல்லிக்கலாமா? சரி வாங்க. இது என்ன தம்பி வண்டி?
அது கோயில் சப்பார வண்டி.
கோயில் கோயில் தேர்லாம் இருக்கிற மாதிரி சப்பாரி வண்டி.
சப்பார வண்டி இது நாலு பேர் மேலே தூக்கிட்டு போயிடலாம்.
நாலு பேர் இருந்தா வண்டி தூக்கின்னு போகலாம். எவ்வளவு ரேட் சொல்றீங்க?
நான் ஐம்பது ரூபா சொல்லுது.
ஐம்பது ரூபாய் வந்து கொடுத்துட்டு அழகா தூக்கிட்டு போங்க. உங்க வீட்டாண்டி கோயில் இருக்கும், நல்லபடியா இருக்கும்.
நான் சாமி அங்கே வச்சுக்கிறது.
அதை செட்டிங் ஃபுல்லாவே நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. இது ஃபுல்லாவே இரும்பா தம்பி? எப்படி தம்பி இது?
இரும்பு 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 சக்கரம் மட்டும் மரம்.
இது இரும்பு தான். இது நம்ம நம்ம பட்டறையிலே வந்து இது பண்ணுதா?
ஆமாண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா வீல் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா மரத்துல போட்டிருக்காங்க, நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த பழைய மாட்டு வண்டிப்பா
நான் இது ஐம்பது ரூபா சொல்லுது.
இதுவும் ஐம்பது ரூபா தாங்க. அந்த மாட்டு வண்டி மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி அண்ணன் கிட்ட இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆம்புலன்ஸ், நாலு ஆம்புலன்ஸ், அஞ்சு ஆம்புலன்ஸ் இருக்கு. மொத்தம் பத்து ஆம்புலன்ஸ் இருக்கு. ரேட் எவ்வளவு சொல்றீங்க ஆம்புலன்ஸ்? ஒரு ஆம்புலன்ஸும் ஆ வந்தீங்கன்னா நீங்களே ஓட்டி பார்த்துக்குள்ள வாங்கிட்டு போனா.
நான் நாலரை அஞ்சரை அது மாதிரி.
தம்பி வந்து அஞ்சு ரூபா சொல்றாப்புல, நாலரை சொல்றாப்புல, வேற ரெண்டரை கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா சொல்ல மாட்டேங்கிறாரு. பத்து கூட சொல்லாங்க. நீங்க நேர்ல வந்தாதான் எல்லாமே தெரியும். உண்மையில்ல தம்பி?
உண்மைதான்.
நேர்ல வந்து கண்ணால் பார்த்தாதான் தெரியும்.
பார்க்கலாம்.
சரி ஓகே, நம்ம அந்த சின்ன வண்டி பேர் காட்டுற ஆசையா இருக்குது, தூக்கி அப்படியே ஏறலாம் அப்படியே.
ஆ வேணாம்,
ஆ என்ன ஒரு அஞ்சு டைம் கட் பண்ணிட்டு போயலாம் தம்பி. அங்க வந்து கூட்டிட்டு வந்துட்டீங்க இந்த வண்டியை பாக்குறேன்னு. இது நீ தூக்குவியா?
தூக்கலண்ணா.
தூக்குவாளா?
ஏய், ஏன்னா பொசுன்னு தூக்கிட்ட? ஏன் ஒரு தம்பி தூக்க சொன்னா அது வெயிட்லெஸ் வண்டிங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி சவாரி ஏத்தின்னு உட்காந்து ஓட்டிட்டு போவாங்க.
நான் இது இந்த குதிரை இருக்குதுல்ல, குதிரை இந்த ரேஸுக்கு போறது கட்டா வண்டி, கட்டா வண்டி.
நம்ம எம்ஜிஆரும் கூட்டிட்டு போவாரு. அதுதான் வேக்கால ரேஸுக்கு தான்டா. அதே மாதிரி கையில இழுத்துன்னு ஓட்டுன்னு வராங்கல்ல, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
மொத்தம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வண்டி எவ்வளவு ரேட்டு தம்பி வருது? எல்லாம் ரேட்டு வித்தியாசம் மாறுமா ஒவ்வொரு வண்டிக்கும்?
நான் இந்த வண்டி வந்து இருபது ரூபா சொல்லுது.
இருபது ரூபா சொல்றேன். இருபதாயிரம் கொடுத்தல, அது மிச்சம் கம்மி பண்ணுவியோ?
நான் கம்மி பண்ண முடியாது.
கம்மியா பண்ண முடியாதுங்க. இருபதாயிரம் ஒரே நெட் அமௌண்ட் நீங்க அனுப்பிச்சு விட்டீங்கன்னா தம்பி கொரியர் சர்வீஸ் என்ன கொரியர் சர்வீஸ் தம்பி?
நான் ஏத்திபி.
ஏடிபில தம்பி அனுப்பிச்சு விடுறாரு. சரி தம்பி, இவ்வளவு நேரம் வந்து எனக்கு பயங்கர வேகமா உன்னோட கருத்துக்களும் உன்னோட உழைப்பும் நீங்க சொன்னீங்க, சரிங்களா? நம்மளோட நேயர்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட சொல்லிருங்க.
ஆ ஹாய் காய்ஸ், ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க.
ஒரு சப்பாத்தி போடுங்க தம்பி சொல்லியிருக்கான். அதை வந்து நம்ம மாத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். லைக் லைக்
நான் ஒரு லைக் போடுங்க, வீடியோவை சர்ப்ரைஸ் பண்ணுங்க,
ஆ சர்ப்ரைஸ் அப்லோட் பண்ணிக்கலாம்னா அதை ஷேர் பண்ண சொல்றேன்.
நான் வீடியோவை ஷேர் பண்ணுங்க,
ஆ அப்புறம் கமெண்ட் யார் பண்றது? அது கமெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு ரேட்டு எவ்வளவு என்னன்னு சொல்லி கேட்பாங்க.
நான் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.
ஒரு கமெண்ட் போனா போதுங்க. தம்பி சொல்ற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. மென்மேலும் வீடியோக்கள் வந்து தொடர்ந்து இருக்கும். உங்களை ரொம்ப நன்றிங்க வீடியோ பார்த்ததுக்கு.
நான் கல்யாண வாடகைக்கு கல்யாண வாடகைக்கு ஷூட்டிங்க்கு
அப்புறம் ஆ இல்ல தம்பி, அதுதான் அப்புறம் சொல்லி கேட்கறதுக்கு வந்தா கரெக்டா முடிச்சிட்டீங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்ன ஒரு சின்ன கிளான்ஸுங்க. அதான் வந்து இங்க இருக்கிற பொருள் வந்து தம்பி சொல்ற மாதிரி வாடகைக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வாடகை வந்து எவ்வளவு தம்பி? வண்டி ஏத்த மாதிரி வாடகை வருமா எப்படி இது?
நான் அதுக்கு தகுந்த மாதிரி டம்பா வாடகை, பெட்ரோலுக்கு அதெல்லாம் சேர்த்து
ஆ அதாவது நீங்க வந்து ஒரு கிராமத்து பழைய காலத்து வீடியோ எடுத்தாலும் சரி, புதுசா ஷூட்டிங் எடுத்தாலும் சரி, அதுதான் சொல்றேன் வீடியோன்னு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாடகைக்கு நவீன முறையில சிறந்த முறையில் கொடுக்க.
ஆ ஷூட்டிங்கும் போகுது.